இன்றைக்கு சங்கானைக்கு வந்து நான் சொன்னால்
91ஆம் ஆண்டு இங்கேருந்து போனேன் நான் லண்டனுக்கு.
london இல் வந்து 20 பவுன்ஸ் சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் 2 பவுன்ஸ்.
இங்கே வந்து ஆட்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறோம்ன்ற ஒரு திட்டத்தில் இங்கே
நான் சொன்ன அந்த சந்தை வளாகம்
அமெரிக்கா லண்டனுக்கு நாங்கள் அனுப்புகிறாங்க.
அமெரிக்காக்காரன் போடுற அதே இதை வந்து நாங்கள் 1690 ரூபா போடலாமே.
இங்கே டெனிம் பேண்ட் 1490 எடுப்பீங்களோ? london பிராண்ட் யூகே குவாலிட்டி. எங்கேயாவது இப்படியா டிஷர்ட் 990 எடுப்பீங்களோ? மென்ஸில் டெனிம் எங்கேயாவது நீங்கள் 4000 குறைய பார்க்குறீங்களோ யாழ்ப்பாணத்தில்?
மக்களே மக்களின் மக்களே எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் காரைநகரையும் யாழ்ப்பாணத்தையும் அனுப்பி அமையக்கூடிய அந்த வீதி இது இருக்கக்கூடிய இடம் வந்து சங்கானை நகர் பகுதியில் இப்போ நாங்கள் இருக்கிறோம். மழை வந்து எல்லா ஊரையுமே கழுவி கொண்டிருக்கும். உங்களுடைய ஊரில் வந்து என்ன நிலவரம்னு சொல்லுங்கள். அதை விட ஏன் இன்றைக்கு சங்கானைக்கு வந்து நான் சொன்னால் நிறைய கடை சங்கானை வந்து வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரமாக இப்போ வந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம், சுன்னாகம், அதே மாதிரி தான் மருதனாமடம், திண்ணவேலி இப்படியான இடங்களோட பிள்ளைகளை வந்து சங்கானையும் ஒரு பேர் பெற்றாம். இதுக்கு பக்கத்தில் அந்த முந்தி வந்து பழைய சந்தை ஒன்று அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய அல்லது சந்தைன்னு சொன்னாலே சங்கானை சந்தை தான் பெரிய பிரபலப்பட்டது. அப்படிப்பட்டிருக்கக்கூடிய இந்த சங்கானையில் வந்து
இந்த கூடத்து மனோன்மணி அம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை தாண்டி போகிறோம். கம்பீரமாக இருக்குது. நிறைய பேர் இந்த இடத்துல வந்து தண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு போவினோம். குடிநீருக்கு பயன்படுத்துறதுக்கு பல்வேறுபட்ட இடங்கள்லேருந்து வருவினோம். ஒரு மப்பும் மந்தாரமான காலில் இருந்தால் போல மழை பெய்யுது, இருந்தால் போல் வெயில் அடிக்குது. அதுவும் இந்த மழை வெயில் வந்து சுற்றியா சுட்டு அந்த குத்துற மாதிரி இருக்கும் இயற்கையோடு சேர்ந்து. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சங்கானை இவ்வளோ வேகமாக வளர்ந்து வருதுன்னு சொல்லி நம்பவே முடியாமல் இருக்கும். அந்தளவு தூரம் அபிவிருத்திகளோ கடைகளோ வீடுகளோ எல்லாமே மிக மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இப்படி வளர்ந்து வரக்கூடிய அந்த சூழலில் தான் இந்த காணொளி வந்து நான் ஏற்கனவே இந்த காணொளி வர அண்ணன் நான் முதல்ல ஒரு பதிவு நான் போட்டிருப்பேன், ஞாபகம் இருக்குங்க நிறைய பேருக்கு. அந்த ஒரு இந்து மயானத்தை வந்து சீரமைச்சு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் தான். சங்கானைக்குள்ளே பாருங்க, இந்த பயண அனுபவங்கள், ஊர் நீங்கள் பார்க்கல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து மறக்காமல் கீழே கருத்துக்களை சொல்லுங்கள். சரி, அவர் ஒரு புது முயற்சி ஒன்று செய்கிறார். இந்த மண்ணில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆசையில் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான ஆசை என்னென்னு சொல்லி நாங்கள் போய் தான் பார்க்கணும்.
நிறைய கடைகள் சுற்றுமுற்றும் பாருங்க, எல்லா இடம் பார்த்தாலுமே கடை. இந்த முன்னுக்கு ஞாபகம் இருக்கு, அவருக்கு காணொலி ஒன்று நான் போட்டிருப்பேன். அந்த சங்கானை பேருந்து நிலையத்துக்குள்ள வந்து ஒரு அம்மாச்சி உணவகம் ஒன்று திறக்கப்பட்டது. அந்த விஷயம் வந்து நான் எடுத்து பதிவு செய்திருப்பேன். அவ்வளோ தூரம் இப்போ தீபாவளி வர்றது 2 நாள் தீபாவளி வரப்போது கலகலன்னு சொல்லி எல்லா மக்களுமே தயாராகி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாளை நாளை தான் விடுமுறை, சனியாரெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த பேருந்து தரிப்பிடம் இப்படியான விஷயங்கள்லாம் இதிலேயே இருக்குது. அம்மாச்சியை போய் பார்த்துட்டுருவோமா? நல்ல மழை பசிக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். மழை வேணுமா? தெரியும் கூட மழை எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி தான் சங்கானை அவங்களை ஞாபகம் வரக்கூடிய அந்த விஷயங்கள், அதே மாதிரி இதில் பயணத்தில் கூடிய அனுபவங்கள், யார் யார் ஊரை சேர்ந்தாக்கள், இது எல்லாருக்குமே இந்த காணொலி எனக்கு அனுப்பிவிடுங்க.
நான் சொன்ன அந்த சந்தை வளாகம் பழைய சந்தை, ஆனால் வந்து இப்போ எல்லாம் புனரமைப்பு செய்து இது வந்து நான் நினைக்கிறேன் வலி மேற்கு பிரதேச சபைக்குள்ளே வருதுன்னு சொல்லி இந்த பக்கமாகவே வந்து அம்மாச்சி இருக்குது. அதே மாதிரி தான் பேருந்து நிலையம். இது நல்ல முயற்சி. நாங்கள் எடுத்து போட்டது பிறகு நிறைய பேர் இந்த மலைக்கு இப்படியான விஷயங்களுக்கு எல்லாம் கன பேர் வந்து போயினோம். சரி, இப்படியே நாங்கள் போவோம். ஏன் இன்றைக்கு வந்து நாங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம காட்டுறேன். சங்கான நான் அந்த பின்பக்கம் எல்லாம் காட்டி கொண்டு வந்திருப்பேன். அது விஷயம் இல்லை. லண்டனில் போடுற உடுப்பு நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வாங்கணுமா? லண்டனில் வந்து 20 பவுன்ஸ் சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் 2 பவுன்ஸ் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்பெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு கடை ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து குறிப்பாக அமெரிக்கா லண்டனுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு என்ன சொல்ற தொழிற்சாலை, உடுப்பு ஆடைகள் தைக்கிற தொழிற்சாலை, அவர்களுடைய ஒரு புதிய கடை தொகுதி ஒன்று இங்கே திறந்து வைக்கப்படுது. அப்போ சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் பயன்பெற்று நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து இப்படியான விஷயங்கள் இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து அவை பயன்பெறணும் அல்லது அவைக்கு தேவைப்படக்கூடிய அந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அப்படியே நீங்கள் பாருங்கள். சங்கானையில் இந்த இடம் இருக்குது தானே பேருந்து நிலையம். இது வந்து ஓடக்கரை வீதி நான் நினைக்கிறேன். இந்த ஓடக்கரை வீதியில் அப்படியே வர கணவருக்கு இடமெல்லாம் தெரியும். இதில் வந்து இந்த மேற்புறமாக இந்த கடை இருக்குது பாருங்கள். மேலே என்ன போட்டுக்கணும்னா london ஃபேக்ட்ரி அவுட்லெட். அங்கேருந்து தொழிற்சாலையிலேருந்து வரக்கூடிய அத்தனை விதமான உடுப்புகளையும் இங்கே கொண்டு மிக நியாயமான விலையில் மலிவான விலையில் கொடுக்கணும். இப்போ இந்த காணொலி வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். நண்பர்கள் தேவைப்படக்கூடிய அகல் ஊரில் இருக்கக்கூடிய அகலுக்கு அனுப்பி விடுங்க. அதே மாதிரி தான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்துட்டு பாருங்கள். அப்போ தான் இனி போடக்கூடிய காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து ஒரு அடகு பிடிக்கிற கடை இருக்குது. அதுக்கு முன்னாலேயே இந்த வீதி ஒன்று போகும். இந்த இதில் தான் நான் கீழேன்றேன். அப்படியே மேலே ஏறி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை தொகுதி இருக்கிறது. புதிதாக இந்த கட்டிடமெல்லாம் அமைக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த வர்த்தக நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. london நல்லபடியாக கொடிகள் எல்லாமே இப்படி இருக்குது. கடைக்குள்ளே போய் விஷயங்களை நாங்கள் பார்த்துருவோம்.
தமிழர்களை பொறுத்தவரை சம்பிரதாயபூர்வமாக நிறைய விஷயங்களை செய்யணும். ஒரு இடத்தை திறந்தா அதுக்கு அந்த வரவேற்கிறதோ ஏனைய விஷயங்களோ அது மாதிரி தான் இந்த நாளில் வந்து குறித்த பகுதியில் அமைக்கக்கூடிய பிரதேச சபையினுடைய தவிசாளர் இந்த நிகழ்வுக்கு வந்து திறந்து வச்சிருந்தார். நிறைய பேர் வந்து நம்ம உடுப்பை பார்த்துட்டு என்னடாப்பா இந்த விலைக்கு இது எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் காணொலியில் அந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே சேர்ந்து திறந்து வைக்கணும். ஒரு விதமான முயற்சிகள், அது புதுசு புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய விஷயம். ஆனால் எங்கே பார்த்தாலும் இப்போ நிறைய உடுப்பு கடை தாறுமாறாக வந்து ஒன்று இருக்குது. எந்த கடையில் போய் எந்த உடுப்பு எடுக்கிறன்றது வந்து பெரிய கேள்வியாக எல்லாரும் மத்தியிலையும் இருக்கும். இருந்தாலும் திறந்து வைக்க அவர் தன் அம்மாட்டையை வந்து முதலாவது வியாபாரம், அது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒருவருக்கு பிடிச்ச பிடிச்சாக்கள்கிட்ட வந்து செய்யணுன்ற ஆசை தானே. அந்த அடிப்படையில் முதலாவது வியாபாரம். பல்வேறுபட்ட நண்பர்கள் ஏனையவர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் கட்டாயம் ஒருக்கா வந்து பாருங்கள். நான் சொல்கிறதுக்காண்டி இல்லை, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலைக்கு இப்படியான விஷயங்கள் எடுக்க முடியுமா அல்லது இப்படியான விலை இருக்கான்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
என் பேர் தபோதரன் விஸ்வநாதன். இந்த சொந்த இடம் மூலாயிரம் ரோட் பட்டுக்கோட்டை. நான் 91ஆம் ஆண்டு இங்கேருந்து போனேன் நான் லண்டனுக்கு. போயிட்டு அங்கே நிறைய காலம் இருந்து பல நாடுகளுக்கெல்லாம் போய் எல்லா வேலைகளையும் பார்த்து கடைசியாக ஊருக்கு வந்து ஆட்களுக்கு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும்ன்ட்டு நான் தொடங்கினது. சிமெட்ரியிலேருந்து எல்லா வேலையும் ஆட்களுக்கு உதவி செய்யணும் உண்டு, ஊரை முன்னேற்றம் அடையணும் உண்டு. இப்போ இங்கே வந்து ஆட்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு திட்டத்தில் இங்கே இப்போ இந்த கடையெல்லாம் திறந்து வச்சுக்கேன் சங்கானையில்.
அங்கே இதில் எவ்வளோ வேலை செய்யணும்?
அங்கே மொத்தமாக ஒரு 90 பேருக்கிட்டே வேலை செய்யணும்.
மற்றபடி இங்கேயும் ஒரு இப்படி ஒரு நிர்வாகத்தை உருவாக்கலாம்டா வந்துடுறேன். இங்கேயும் ஒரு ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணலாம்டா வந்து அந்த முயற்சி அடுத்த முயற்சி அதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணுற வாழ்த்து.
வாழ்த்துக்கள். இப்படி யோசிக்கிறாங்க பிறகு செய்கிறீங்க, கட்டாயம் வெற்றி பெறணும்.
நெஞ்சத்தனம் லோக்கல் ஆட்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு தேவை.
இது ஏராளமான உடுப்பெல்லாம் இங்கே வச்சு வியாபாரம் செய்ய போயினோம். ஆனால் விலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மயங்கிரும். சில இடத்துல கடைக்கு போனால் விலைகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து அப்படி இல்லாமல் அங்கே ஏற்றுமதி செய்யக்கூடிய இப்போ 3000 ரூபாய்க்கு யாரும் வந்து நீளக்காய்ச்சல் எடுப்பீங்களா? இந்த 3000 ரூபாய்க்கு தான் இருக்குது. அதை விட வந்து எல்லா விதமான அளவுகளையும் குறிப்பாக இவை அந்த அங்கே வச்சு செய்கிறபடியாக எல்லாருக்குமே அல்லது அந்த கட்டுப்படியான ஒரு விலையில வந்து உடுப்புகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே ஆம்பளையல் பொம்பளையல் என்று சொல்லி நிறைய மற்றது. அதில் வந்து குறிப்பாக இந்த ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் உடுப்பு வாங்கிகளை வந்து ஆற்ற உடுப்பு இல்லை இந்த நிறுவனத்தின் உடுப்பு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்ப்போம். அதான் மிக முக்கியமானது. இதில் பாருங்கள், ஜிக் ஜெக் அப்படின்ற ஒரு நிறுவனம். நீங்கள் வேணும் அடித்து பாருங்கள் எங்கேயாவது எப்படி இருக்குன்னு சொல்லி. அவன் தரம் அந்த விஷயங்கள் அப்படிப்பட்ட கூடிய நிறுவனங்களுடைய ஆடைகள் தான் இவ்வளவும். என்ன மாதிரி எங்கே இருக்குது இந்த கடை?
இது வந்து சங்கான நியூ மார்க்கெட்டு மேல்மாடியில் ஓதக்கரை வீதியில் இருக்குது.
சரி, இது என்னென்ன இருக்குது, எங்கெங்கே போகுது, என்னென்ன நிறுவனங்களோட உற்பத்தி எல்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லுங்கள்.
இதில் அமெரிக்கா லண்டனுக்கு நாங்கள் அனுப்புகிறாங்க அவிசாவில் எங்களோட கார்மெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து. மெயின்லி லண்டனில் தான் 75% அனுப்பி கொண்டிருக்கிறோம். எல்லாம் சேம் குவாலிட்டி தான்.
இதில் ஒன்று காட்டுவீங்களா?
இது வந்து வந்துங்க நியூயார்க்கு போகுது. நியூயார்க் கம்பெனி நியூயார்க்கு இன்னும் போக முடியலை, நியூயார்க்கு போகுது. இந்த வந்துட்டு வாங்கலாம்.
அங்கேயே போக முடியல, ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்தில் வாங்கலாம்.
இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 1190 தான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு $20 $30 எல்லாம் அமெரிக்கன் குவாலிட்டி.
அது அப்படியே இங்கே வந்து போடுறீங்க.
இங்கே போகலாம். மற்ற இதை பார்த்தீங்கன்னா இது london மெட்டீரியல் 1390 தான் புதுசாக வந்த டிசைன் லேடிஸுக்கு. இதை பார்த்தீங்கன்னா மெரினா கனிவா, லண்டனுக்கு மெரினா கனிவா ஷாப்புக்கு அனுப்புனாங்க. இங்கே வெறும் 990 தான்.
ஆ
லேடிஸ் பேண்ட்ஸ். எங்களோட மெஜாரிட்டி பயஸ் வந்து மெரினா கனிவா london. அவங்களோட ஹெங்கதெல்லாம் அவங்க தான்
ஆ அதுக்கு பிரதானமாக நீங்கள் தான் செய்கிறீங்க வேலை.
பிரதானமாக. மெரினா கனிவா அண்ட் நியூயார்க் கம்பெனி அமெரிக்காவுக்கு.
பின்னைக்கெல்லாம்
இதெல்லாம் london எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் எல்லாம் 1490
1490 என்ன?
எல்லாம் லேடிஸுக்கு. இதெல்லாம் நார்மலாக ஈஸியாக உங்களுக்கு 3000 4000 கொழும்புல எடுக்கிறேன்டா. லண்டனில் எடுக்கிறேன்டா 10 பவுண்ட்ஸ் 20 பவுண்ட்ஸ் வரும். இதை பார்த்தீங்கன்னா இங்கே 6 ஆக் கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. வெறும் 3000 தான் டெனிம் பேண்ட். இங்கே ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு டெனிம் பேண்ட் எடுக்கிறனாலே 4000 வரும்.
அப்படியா? காட்டுங்க.
இங்கே 3000 கொடுக்குறோம்.
ஆ
இதை பார்த்தீங்கன்னா கொழும்புல 6990க்கு விற்கிறான். இந்த வாங்க ஆன்லைனில் போய் பார்த்தீங்கன்னா 6990. Same new fashion bell bottom pant. இது வந்து ஒரு 1 or 2 months தான் ஆகுது. இங்கே நாங்கள் வெறும் 3000 தான் கொடுக்குறோம்.
இந்த விலையில கொடுக்க கட்டுப்படி ஆகுமா?
நாங்களாம் மேனுஃபேக்சர் செய்கிற வழியாக எங்களோட கோஸ்ட் கட்டிங்கை பண்ணி ஒரு நோ மிடில் மேன். இந்த பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா லேடிஸுன்ற பேண்ட் 1490. இங்கே டெனிம் பேண்ட் 1490க்கு எடுப்பீங்களோ? london brand. இது லேடிஸுன்ற london போகிற டெனிம் ஓவர் கோட் வந்து 1990. இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன் இதுதான்.
இந்த பக்கம் பார்த்தா அலுவலகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஷர்ட் எல்லாம் இருக்குது. கணக்கவே இல்லை, 2090 ரூபாய்க்கு இந்த காலத்தில். அதிலும் குறிப்பாக இது பாருங்கள், மரீனா கனிவா அந்த நிறுவனத்தினுடைய ஆடைகள், அந்த தரம், அந்த துணி, இவ ஒன்றுக்குமே அதான் மதிப்பு. அந்த விலையில் வந்து இப்படியான நிறுவனங்களுடைய ஆடைகள் எடுக்க முடியுமா? சொல்லுங்கள், கீழே வந்து சொல்லுங்கள்.
இந்த டிஷர்ட் எல்லாம் 990 தான், வெறும் 990 தான். UK quality. எங்கேயாவது இப்படியான டிஷர்ட் 990க்கு எடுப்பீங்களோ? 1000 குறைய விட 990. இந்த லினன் ஷர்ட்டெல்லாம் 1890.
எவ்வளோ?
ஈஸி 890 linen shirt.
1000 அங்காலெல்லாம்
அங்கே மென்ஸின் shirt full sleeve, half sleeve.
எல்லா இடத்துலையும் கிடக்கு. என்ன
So காட்டுறேன். இதெல்லாம் london உக்கு போகிற மெரினா கனிவா பிராண்ட், வெறும் 1400 தான்.
என்னையா சொல்றீங்க? உடும்பு விற்கிற விலைகளை இந்த விலையை கொடுக்கலாமா?
லேடிஸுக்கு எங்கேயாவது 1400 எடுப்பீங்களோ? london உக்கு போகிற ஐட்டம்ஸ் london ஐ விட இங்கேயே சீப்.
சங்கால வந்து போக முடியும் யோசனைங்க.
சங்கானா இந்த ஏரியாவை டெவலப் பண்ணணும். சுண்ணாம்பு இல்லாமல் ஏரியா டெவலப் பண்ணியாச்சு. சங்கான ஏரியா டெவலப் பண்ணாமல் அதான் சங்கானம் வந்து இந்த ஊர் வட்டுக்கோட்டை இருந்தாலும் சங்கானையில் டெவலப் பண்ணணும், பக்கத்து ஊர் ரெண்டடியாலும். இதை பார்த்தீங்கன்னா 990, வெறும் 990 லேடிஸ் பேண்ட் எல்லாம் யூகே குவாலிட்டி. இதெல்லாம் கடைசியாக லேட்டஸ்ட்டாக வந்த ஃபேஷன். என்ன விலை பார்க்குறீங்க?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் சொல்லி என்னது செய்யறது?
1390
1390.
லேடிஸ். இது 4 கலரில் இருக்குது. இது london சம்மர் ட்ரெஸ்ஸுக்கு போன மாதிரி தான் ரிலீஸ் பண்ணது.
ஆமா.
இதுல எல்லாமே 1300 தானே?
1300 ஃபுல்லாக ஐயா டிஃப்ரெண்ட் 5 கலரில் 4 கலர் இருக்குது.
190.
எல்லாம் இந்த காட்டன் மெட்டீரியல்.
இதெல்லாம் என்ன?
இது வந்து சினோ பேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா இப்போ அமெரிக்காவுக்கு அனுப்பினாங்க போன மாதம். 1690 வெறும் 1600 மென்ஸுக்கு.
என்னையா அமெரிக்காக்காரன் போடுற அதே இதை வந்து நாங்கள் 1690 ரூபா போடலாமா இங்கே?
அமெரிக்கன் சைஸ் தான், அமெரிக்கன் குவாலிட்டி தான்.
இது அமெரிக்கன் இது.
1690. இதில் 5-6 கலர்ஸ் இருக்குது,
அதான் எல்லா அளவிலையும் இருக்கும்.
எல்லா அளவுலையும் இருக்குது. சரி, இந்த ஷர்ட்டை பாருங்க. இதெல்லாம் லேடிஸ், இதை லேடிஸ் ஷர்ட் சம்மருக்கு நல்ல கூலாக இருக்கும். என்ன விலை நினைக்கிறீங்களா? இதெல்லாம் London material. 1190,
என்ன சொல்றீங்க?
1190. எல்லா கலர்லேயும் இருக்குது. எல்லாம் இந்த கம்பெனிக்கு அனுப்பினாங்க. மெரினா கனிவாக்கு தான் அனுப்பினாங்க மெயின் பயர்ஸுக்கு. மென்ஸின் டெனிம் எங்கேயாவது நீங்கள் 4000 குறைய பார்க்குறீங்களோ யாழ்ப்பாணத்தில்? நாங்கள் 2090க்கு இப்போ கொடுக்குறோம். 2090 மென்ஸின் டெனிம்.
எப்பயும் இதே விலை தானே? இல்லை இப்போ நீங்க கொஞ்ச நாள் போக கூட்ட மாட்டீங்களா?
எப்பவும் இதே, எப்போ இல்லை எப்பவும் இதே விலை. நாங்களாம் இதை மேக் பண்ண முடியாது, நாங்கள் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்கலாம்.
என்னென்ன
இது ஆஃபீஸ் கேஷுவல் ஷர்ட்.
விலைக்கு போற யாரும் இந்த விலைக்கு ஒரு ஷர்ட் எடுத்து காட்டுனீங்கடா
அதுவும் லினன் ஷர்ட் 2090 தான், வெறும் 2090 ஃபுல் ஸ்லீவ்.
2090 ரூபா மட்டும்.
ஓ, எல்லாம் யூகேக்கு அனுப்பினேன் சாமான்கள். யூகேக்கு நீங்கள் போனாலும் அங்கே போய் வேண்டதில்லை, இங்கே வந்து கொண்டு ஏன் யூகே அனுப்பலாம்.
அங்க வாங்கினா எவ்வளவு வாங்கலாம், இங்க எவ்வளவு தருவீங்க?
அங்கேண்டா நார்மலாக ஒரு ஷர்ட் வேண்டாண்டா நெக்ஸ்ட்டில் 20-30 பவுண்ட்ஸை குறைய வேண்டாம் மாதிரி. நான் யூகேல இருந்தாலும் எனக்கு தெரியும் 30 பவுண்ட்ஸ் இந்த ஷர்ட் அங்கெல்லாம் 30 பவுண்ட்ஸ்ண்டா 12,000 ருபீஸ், இங்கே 2000 ருபீஸ். வாங்க,
எப்போ திறந்துருப்பீங்க? எல்லா நாளும் திறந்துருப்பீங்களா? என்ன மாதிரி
7 நாள் திறந்திருப்போம். காலம்புற 9 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் திறந்திருப்போம்.
எல்லாம் மாறாது.
விலை ஒன்றும் மாறாது. இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
இந்த பேரை சொல்லி வந்தா கொடுப்பீங்களா?
இதை விட டிஸ்கவுண்ட் இல்லை, ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான், எல்லாமே அடித்த விலை தான். இதோட குறைக்கலாம் ப்ரைஸ் வருங்காலத்தில்.
ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இருக்கணும்.
எல்லாருக்கும் இருக்குது, சின்னாக்களுக்கு மட்டும் இல்லை, கொழும்பு ஸ்டோர்லேயே இருக்குது. சின்னாக்களுக்கு கொண்டு வரோம், விலையில கொண்டு வரோம் இங்கே.
விலை எல்லாமே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இருக்கக்கூடிய அந்த தரத்தை நீங்கள் வந்து நேராக பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் கடைக்கு தான் வந்தாகணும். இந்த தீபாவளிக்கு இங்கே உடுப்படுகிறோன்னு யோசிச்சு கொண்டிருக்காம இப்போயே வண்டியை விடுங்க சங்கானைக்கு. சங்கானையில் வந்து குறிப்பாக இந்த ஓடக்கரை வீதியில் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் போய் நீங்கள் தெரிவு செய்துட்டு கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எப்படி நான் சொன்னது சரியா பிள்ளையான்றது மட்டும்.